வணக்கம். இப்போ நம்ம ஒரு சில ஸ்கேன்ஸ் வந்து pregnant பேஷண்ட்டுக்கு கம்பல்சரியாக எடுக்கணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். என்னென்ன ஸ்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல் கன்ஃபர்மேஷன் ஸ்கேன், ஒரு டேட்டிங் ஸ்கேன் சொல்கிறோம். அது குழந்தை 2 மாதத்துக்குள் கன்ஃபார்ம் ஆனோடனே நம்ம பார்க்குறது, குழந்தை துடிப்பு பார்க்குறது, குழந்தை கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கா வெளியில இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணுற டேட்டிங் ஸ்கேன். அடுத்து ரெண்டாவது ஸ்கேன் வந்து nt scan அப்படின்னு சொல்றோம். நம்ம 11லேருந்து 14 வாரத்தில் பண்ணுறோம். அடுத்து மூணாவது ஸ்கேன் வந்து டார்கெட் ஸ்கேன் அப்படின்னு சொல்றோம். அதாவது 18லேருந்து 22 வாரங்கள்ல பண்றது. இந்த ஸ்கேன்ல குழந்தைக்கு ஏதாவது குறைபாடு இருக்கா அப்படின்றத நம்ம தெளிவா பார்த்தலாம். அதுல நிறைய தடவை பாத்தீங்கன்னா நஞ்சு கொடி கீழே இருக்கு, லோ லையிங் பிளசண்டா அப்படின்னு ஒரு ஃபைண்டிங் வந்தோன்னே எல்லாரும் கொஞ்சம் பயந்துட்டு எடுத்துட்டு வருவாங்க. இந்த லோ லையிங் பிளசண்டானா என்னப்பா அப்படின்னா, நஞ்சு கொடி வந்து கொஞ்சம் கர்ப்பவாய் சர்விக்ஸ்க்கு பக்கத்துல இருக்கிறது. இது யூஸ்வலா முதல் pregnancy யா இருந்ததுன்னா கர்ப்பப்பைக்கு கீழே கர்ப்பவாய் பக்கத்துல இருந்தாலும் கர்ப்பப்பை வளர வளர அந்த நஞ்சு கொடியும் மேலே ஏறிடும். ஸோ ஒன்றும் பயப்பட இல்லை. இந்த லோ லையிங் பிளசண்டாக்கு யார் பயப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் குழந்தை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அந்த நஞ்சு கொடி அந்த ஆப்ரேஷனோட ஸ்கார்ல, அந்த ப்ரீவியஸ் சிசேரியனோட ஸ்கார் பக்கத்துல ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா தான் பிரச்சனை. இல்லாட்டினா ரிப்பீட்டடா நஞ்சு கொடியை க்ளீன் பண்ணியிருக்காங்க, கர்ப்பப்பை க்ளீன் பண்ணியிருக்காங்க, ஒரு ப்ரீவியஸ் ஒரு டிஎன்சி பண்ணியிருக்காங்க, கருச்சிதைவாயி குழந்தை எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்கார்ல போய் இந்த நஞ்சு கொடி ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்கன்னா தான் நஞ்சு கொடி கீழே இருந்தா லோ லைங் பிளசண்டான பயப்படணும், இல்லாட்டினா மித்தவங்க பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த லோ லைங் பிளசண்டா இருந்தா என்ன நம்ம ப்ரிகாஷன் எடுக்கணும் அப்படின்னா, ரொம்ப அன்னெசரி டிராவல் பண்ணக்கூடாது, குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடாது, நிறைய ஸ்டேர்ஸ் மேலே கீழே ஏறி ஏறி இறங்கக்கூடாது. இதனால என்ன ஆகலாம், அது ஏறி ஏறி இறங்குனாங்கன்னா அவங்களோட நஞ்சு கொடி வந்து டிஸ்டர்ப் ஆச்சுன்னா ப்ளீடிங் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ pregnancy யில எப்பயுமே ப்ளீடிங்கே ஆகவே கூடாது. ஸோ அந்த ப்ளீடிங் வந்தா அது குழந்தைகிட்ட வந்து டேரக்டா வர ப்ளீடிங் ஆகும். ஸோ குழந்தையோட துடிப்பை வந்து பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ லோ லைன் பிளசண்டா பத்தி நீங்க கொஞ்சம் பெட் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு சேஃபா இருந்துக்கிட்டீங்கன்னா தானா நஞ்சுകൊடி பிற்காலத்தில் குரோத் ஸ்கேன் எடுக்கும்போது மேலே போக வாய்ப்பு இருக்கு. நன்றி.